ஓம் சக்தி. ஜெய் கணேச, ஜெய் வராகி. மகாவராகி டிவியின் மூலமாக அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வராகி அம்மா கும்பிட பயமே. வராகி அம்மா அற்புதமான ஒரு தெய்வம். கலியுக தெய்வத்தில் கண்கண்ட தெய்வமாக இருக்கின்ற ஒரு அம்மா யார் என்று சொன்னால் வராகி அம்மா. வராகி அம்மாவை கும்பிடுறதுக்கு நான் பயப்படக்கூடாதுன்னு என்பதை பற்றிய பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கான ஒரு விளக்கத்திற்கான நான் பல முறை தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குடும்பத்தின் மூலமாக வராகி அன்னையை பற்றி மகா வராகி டிவியில் பல பதிவுகளை சொல்லிட்டு இருக்கேன். வராகி அம்மாவை கும்பிட ஆரம்பித்த உடனே இல்லங்களில் சில தீய நிமித்தங்கள் வருகின்றது. அதனால் நாங்கள் பயந்து வராகி அம்மா கும்பிடாமல் விட்டுடுறோம். வராகி அம்மாவை சிலையை கொண்டு கோயிலில் வச்சுட்டோம், படத்தை தூக்கி நாங்கள் கொண்டு கொடுத்துட்டோம், எங்கள் வீட்டில் வராகி அம்மா கும்பிடாதுன்னு சொல்கிறாங்க, பயமுத்துறாங்க அப்படின்னு. ஒரு காலகட்டத்தில் வராகி அம்மாவை ஒரு மயான காளியாகவும் ஒரு போர்க்கடவுளாகவும் கொற்றவையாகவும் வழிபட்ட காலங்கள் உண்டு. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இப்போனா தெய்வீகமே வந்து ரொம்ப சாத்வீக வழிபாடுல தான் போயிட்டுருக்கு. துர்க்கையை வைத்து வழிபட்டால் கூட தவறுன்ற சொன்ன காலம் இன்னைக்கு அந்த துர்க்கையே அந்த பசுமை நாயகியாக சாந்த சொரூபிணியாக தானே பட்டீஸ்வர துர்க்கை நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அம்பிகை என்றைக்குமே ஆனந்த ஸ்வரூபிணி. நாம் என்னவாக நினைக்கிறோமோ அதுவாக மாறுகிறோம். நம்ம அம்பிகை ஆனந்த ஸ்வரூபமாக நினைத்தால் ஆனந்தமாக மாறுவோம். நமக்கு ஆனந்தியாக காட்சி கொடுப்பாள். அதே மாதிரிதான் நான் வராகி அன்னையை நான் வந்து மகாலட்சுமி அம்சமாக காட்சியை அளிக்கிறதுனால நான் மகாலட்சுமி அம்சமாக தான் பார்க்குறேன். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக இத்தனை வருடங்களாக நான் என்னோட பயணிக்கின்ற மகா வராகி டிவியில் பயணிக்கின்ற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொடர்ந்து என் பூஜை முறையை என்னுடைய வார்த்தைகள் பின்பற்றுகிற அனைவருமே வராகி அம்மாவை மகாலட்சுமி அம்சமாக தான் பார்க்குறாங்க. அவங்க வாழ்க்கை நல்லது நடக்கிறது. உங்கள் பள்ளியோட நிமித்தம் பாருங்க, அந்த அம்மாவோட சத்தம் எங்கள் காதில் விழறதான் தெரியல, மைக்கில் எனக்கு அந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை அவங்க லக்ஷ்மியினுடைய சொரூபிணி. லக்ஷ்மி சொரூபிணியாக பார்க்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அதுக்கு மீறி தீய சகுனங்கள் யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் ஏன் பயப்படணும்? நல்லதை வந்து வழிபடுறதுக்கு நம்ம யாரையும் கேட்க வேண்டாம். தவறு செய்வதற்கு தான் நம்ம வந்து பலமுறை யோசிக்கிறோம். நல்லது செய்வதை அன்றே செய்திடணும். அவங்க ஒரு தெய்வம். பராசக்தியின் அம்சம்ல 7 அவதாரத்துல சப்த மாதர்கள்ல ஒருவருங்க பஞ்சமி நாயகி, சப்த கன்னிகள்ல ஒருவங்க அந்த அம்மா. அப்போ பஞ்சமி நாயகியாக இருக்கின்ற அந்த வராகி அம்மா அவங்களாக பஞ்சமி சொரூபினாக ஐந்தாவதாக இருக்கின்ற வராகி அம்மா பராசக்தியின் அம்சமா வரவங்க எப்படி நமக்கு தவறு இழைப்பாங்க? லலிதா பரமேஸ்வரிக்கு போர்க்கடவுளா இருக்கின்ற அந்த அம்பிகை நமக்கு எப்படி அந்த தெய்வம் எப்படி தீய சக்தியாக மாறும்? இதுதான் விந்தைக்குரிய விஷயம், ஆச்சரியத்துக்குரிய இருக்கும். அவங்க வந்து மயான காளியா நினைச்சு வராகி உபாசகராக இருந்து கொண்டு மயானத்துல பலி கொடுத்து அவங்கன்னா அந்த மாதிரி பண்றவங்க யாரா இருந்தான்னா அந்த காளி அம்சம் அவங்கன்னா நமக்கு வேண்டாமே. நம்ம இல்லத்துல பஞ்சமுக விளக்கேத்தி நம்ம கும்பிடுங்க. வராகியம்மா விளக்குலேயே அதிசயம் காட்டுவாங்க. உலகத்துல யாருக்குமே கிடைக்காத அதிசயம் மகாவராகி டிவி சேனல்ல போய் பாருங்க. அதிசயம் அற்புதம் போட்டிருப்பேன். விளக்குல வராகியம்மா அந்த காலோட அழகா அப்படியே வந்து உட்காருவாங்க. அப்படியே போர்க்கடவுள் மாதிரி கொற்றவையாக அந்த தளபதி போர் தளபதியாக வெள்ளி காப்போடு அம்மா அந்த விளக்குல தானா வந்து கால் உக்காந்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழம்புல மஞ்சள் குழம்போட காட்சி கொடுப்பாங்க. காமாட்சி விளக்குங்க. நான் சாதாரண மனுஷிங்க. என்னோட 2 குழந்தைகளோட என் கணவரோட நான் தனியாக குடும்பம் நடத்திக்கிறேன். என்னுடைய காமாட்சி விளக்குல வராகி அம்மா முகமே முகம், வராகி அம்மா லட்சுமி முகம் மாறி இருக்கும் பாருங்க. என்னோட சேனல்ல போய் பாருங்க, மகாவராகி டிவி சேனல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அப்படி கால் அப்படி போட்டுட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க. அந்த வெள்ளி காப்பு, அந்த வயலட் கலர்ல அந்த வெள்ளி காப்பு தெரியும், மஞ்சள் குழம்பு தெரியும். என்ன ஒரு அதிசயம்! தெய்வங்க, தெய்வம் என்றால் அது தெய்வம். என்னை பொறுத்த அது தெய்வம் தான். அவங்கள மாதிரி பிரத்யட்ச தெய்வம் எதுவுமே இல்லை. உலகத்துல யாருக்குமே அந்த காட்சி கிடைக்காது. எனக்கு கிடைச்சது மட்டும் இல்லை, என்னை சேர்ந்த பலரும் விளக்குல வராகியம்மா காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பலருடைய இல்லத்துல உலகத்துல எங்கெங்கேயோ க விளக்கு கடையிலன்னா எங்கிருந்தோன்னா வராகியம்மா விளக்கனா வாங்குறாங்க, விளகியம்மா சிற்பத்தனா வாங்குறாங்க. ஆனா அம்மா லக்ஷ்மி அம்மா சொன்னாங்க, பால் குடினா கொடுக்குறாங்க, பானங்க குடினா குடிக்கிறாங்க. என்ன ஒரு பேரு, என்ன ஒரு அற்புதம். அன்பிற்குண்ட அடைக்கும் தான். நான் வேற எதுவுமே இல்லை. நான் எந்த மயான பூஜையும் பண்ணல. வராகி அம்மா எந்த காளி சுரூபமும் இல்லை. லக்ஷ்மி சுரூபமாக பஞ்சமுக விளக்கேற்றி தான் நான் தினமும் வராகி அம்மாவை, அதுவும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பஞ்சமியில பௌர்ணமி தான் கும்பிடுறேன். அதற்கே வராகி அம்மா என் வீட்டில் வந்து அப்படியே விளக்குல வந்து அமர்ந்து காட்சி தராங்க. பாருங்க அந்த அதிசயத்தை மகாவராகி டிவியில் ஸ்க்ரால் பண்ணி பாருங்க. என்ன ஒரு அற்புதம். தெய்வம்ங்க, பராசக்தியோட அம்சம், அம்பிகையோட அம்சம். அந்த வராகி அம்மா கும்பிட்றதுக்கு நாம ஏன் பயப்படணும்? வராகி அம்மா கும்பிடும் போது இல்லத்தில் தீய அறிகுறி வருதுன்னு சொன்னா ஏற்கனவே செய்வினை பில்லி சூன்ய மாந்திரகத்தால் பீடிக்கப்பட்டிருந்தா ஒரு நல்ல சக்தி வரும்போது அது முரண்டு பிடிக்கும். அப்போ ஒரு பிரச்சனை அணைய போற நெருப்பு பிரகாசமாக தான் எரியும். தீய சக்தி தன்னோட வேலையை காட்டும். அதுக்குன்னா பயப்படவே கூடாது. அதுக்கு மீறி வராகியம்மா நம்பிக்கையோடு கும்பிடும் போது அதை படைத்ததை தகர்த்து எறிவாங்க. அதுதான் அந்த ஒரு அம்சம். தொடரும் ஆன்மீகம்னு சொல்லிட்டு அதில் ஒரு பதிவு அந்த பகுதியை சேர்ந்தவங்க அந்த யூடியூபர்ஸ் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. அம்மா நான் வராகி அம்மாவை நான் கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு வாரம் தான், அதுக்கு முன்னாடி எனக்கும் என் கணவனுக்கும் குடும்பத்தை அவ்வளோ சண்டை நடக்கும். வராகி அம்மாவை கும்பிட ஆரம்பத்துலேருந்து எனக்கும் என் கணவருக்கும் சண்டை அற்று போய்விட்டது, சண்டையே இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. பள்ளூர் வராகி அம்மா கோயில் முன்னாடி ஸ்ரீ வராகியே இல்லத்தில் வழிபடுகின்ற காலத்தில் தீய குறி வருவதன் காரணம் என்ன அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதற்கு தொடரும் ஆன்மீகம்ன்ற ஒரு பதிவுலேருந்து ஒருத்தங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. தன்னுடைய விஷயத்தை வெளிப்பட்டு காட்டியிருக்காங்க. வராகி அம்மா வழிபட்டதுலேருந்து என் கணவன் மனைவிக்குள்ள எங்களுக்குள்ள சண்டையே நின்று போய் விட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. நம்புங்க, வராகி அம்மா நம்பி கூட கும்பிடுங்க. அம்பிகையுடைய ஆதிசக்தியினுடைய ஸ்வரூபம் தான் அவங்க. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகை சரம் புகுந்தால், வராகி அம்மா சரம் புகுந்தால் என்றுமே உங்களுக்கு வழிபடு தெய்வமாக நிற்புறம் காப்பாங்க. வலிமையை வராகியாக நமக்கு என்றும் பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய துணையாக இருக்கின்ற ஒரு தாய் தான் வராகி அம்மா. ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.